ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் இந்த வீடியோ எடுக்கும் முக்கியமான காரணம் என்னவென்றால், நான் தினமும் விடியற் காலை 4 மணிக்கு எழுந்து 4 மணியிலிருந்து ஒரு மணி நேரம் தினமும் மருத்துவமனைக்கு சென்று என் உடம்பை நல்ல சுத்தம் செய்து வருவேன். அது மருத்துவமனைனா வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லாருக்கும் இது வந்து ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் பொருந்தும். எல்லாருக்கூட இருக்கிறது தான் மருத்துவமனைனா வேற ஒன்றும் இல்லைங்க. இதுதாங்க நான் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பாத்ரூம் தாங்க மருத்துவமனை. போயிட்டு நல்லா கை கால் முகம் சுத்தம் பண்ணி, முடிஞ்சால் ஆண்கள் எல்லாருமே வந்து குளிக்கலாம். அதே உடம்புக்கு மட்டும் குளிக்கக்கூடாது, தலையும் சேர்த்து குளிக்கணும். தலையும் குளித்தோம்னா தான் நம்ம உடம்புக்கு எந்த வித நோய் நொடியும் வராது. அதாவது நோய் நொடின்னு சொல்லக்கூடாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா எப்போவுமே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கணும், சந்தோஷமாக வச்சுருக்கணும், ஹாப்பியாக வச்சுருக்கணும். அப்படின்னா அதுக்கு காரணம் தினமும் விடியற் காலை 4 மணி அல்லது ஒரு சிலர் 5 மணி கூட எழுந்துக்கலாம். எழுந்தால் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் அவங்க மருத்துவமனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாத்ரூமுக்கு ஒரு டைம் ஒதுக்கி அப்போ போயிட்டு கை கால் சுத்தம் பண்ணி முகம் கழுவுறது இல்லைங்க, கண்ணை கழுவுறது. கண்ணை கழுவுறது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு சிலர் வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, கண்ணை கழுவுறதுக்கு தனியாக குவளை இருக்குது அப்படின்னு. அது மாதிரி இருக்குது, குவளை இருக்குது. கண்ணை சுத்தம் பண்ண குவளை, மூக்கு சுத்தம் பண்ண குவளை, அதெல்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் வந்து அதிக செலவெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டையோ இல்லை அலுமினிய பக்கெட்டையோ இல்லை எவர் சில்வர் பக்கெட்டையோ இல்லை ஒரு கிண்ணமோ அது மாதிரி ஒரு பாத்திரத்தில் நல்ல சுத்தமான தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் இப்படி பாருங்கள், இப்படி கையில் மொண்டு இப்படி அப்படியே குனிஞ்சு கொண்டு கண்ணை திறந்து திறந்து பார்த்தோம்னாவே 4-5 முறை ஒரு ஒரு கண்ணை இந்த வலது கையில் தண்ணி மொண்டு இடது கண்ணில் பார்க்கணும். இடது கையில் தண்ணி மொண்டு இப்படி இடது கண்ணில் பார்த்து அப்படி கண்ணை அந்த தண்ணியில் திறந்து திறந்து பார்த்தோம்னா கண்ணு சுத்தமாயிடுங்க. நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு பெரிய அதிசயமா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப மருத்துவம் அடங்கியிருக்குங்க அதில். பாருங்கள், அந்த மாதிரி செய்தோம்னா கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் தொடர்பு உண்டுங்க. நம்ம இப்படி தினமும் செய்ய செய்ய கண் வழியாக வந்து தண்ணி சுத்தமான தண்ணியாக இருக்கணும். ஆனால் அந்த தண்ணி போயிட்டு கல்லீரலை சுத்தம் பண்ணுதுங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் எந்த அளவு சம்பந்தம் இருக்குது, கண்ணை கழுவினால் கல்லீரலை எந்த அளவு சுத்தமாகணும். ஏன் எப்பப்போ கல்லீரல் பற்றி பேசுகிறேன்னா, நம்ம உடம்புலையே வந்து மொத்தம் இருக்கிற உள் உறுப்புங்க அத்தனையும் வந்து இருக்கிறதுலையே வந்து முக்கியமானது ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை எதுனா கல்லீரல் தானுங்க. அந்த கல்லீரல் தான் வந்து அது கொஞ்சம் பலவீனம் அடைந்தாலோ இல்லை அதனுடைய செயல்பாடு சற்று குறைவாக இருந்தாலோ அப்படி இருந்தாலோ நம் உடலுக்கு பல ஆரோக்கியம் கெடுங்க. நான் எப்பவுமே வந்து நோய் இது வியாதி அதெல்லாம் சொல்ல மாட்டேங்க. அதெல்லாம் நெகட்டிவான வார்த்தைகள்லாம் அதிக அளவில் பயன்படுத்த மாட்டேன். எப்பவுமே பாசிட்டிவாக பேசணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அப்படி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் பார்த்த உடனே ஒரு உற்சாகம் வரணும், ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும், ஒரு கம்பீரமாக ரொம்ப ரொம்ப உடம்ப இது மாதிரி தினமும் சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு தைரியமும் ஒரு நம்பிக்கையும் வரணும். இப்படி செய்து தினசரி செய்து வந்தால் உங்கள் உடம்பு உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். நீங்கள் பாருங்கள், எப்பவுமே நல்லது நல்லதுன்னா நாம் உடம்புக்கு தேவையான நல்ல விஷயம் செய்யறதும் நடைமுறையில் செய்யறதும், நம் உடலை நல்ல சுத்தமாக வைத்து கொள்வதும், நாம் நல்ல உணவு சாப்பிடுவதும், நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவதும், இயற்கையில் விளைந்த இயற்கையில் உருவான இயற்கையில் தயாரான நல்ல உணவை சாப்பிடுவதும், நல்ல உடற்பயிற்சியும், இது எல்லாமே நல்லது அப்படின்னு குறிக்குங்க. அதுக்கு தான் நல்லது, இது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அல்லது அப்படின்னு சொன்னால் மற்ற எல்லாமே இதுக்கு எதிரான அத்தனையும் வந்து அல்லது. அதனால தான் நம்ம முடிந்தவரை தினமும் முயற்சி பண்ணி இதே விடாமுயற்சியாக நல்லது செய்ய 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 அல்லது தானாக விளங்கும். அதான் நம்ம கூடவே வாழ்ந்து மறைந்த வேதாத்திரி மகரிஷி சொல்லுவாங்க அடிக்கடி, நல்லது அல்லது, நல்லது செய்ய செய்ய அல்லது தானா விளங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க என்னுடைய லைஃப்பில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு வருகிறது. படிப்படியாக நானும் முன்னேறி கொண்டு தான் வருகிறேன். இன்னும் வேகமாக முன்னேறுவேன். இன்னும் இதுக்கு முன்னைய விட இப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் அதுக்கு 100% என்னுடைய உடம்புக்கு 100% நான் உத்தரவாதம் தருகிறேன்.
ஏன்னா நான் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். என்னை போல நீங்களும் இந்த மாதிரி சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அதுதான் எனக்கு நான் ரொம்ப நாளாக வேண்டிக் கொள்வது. இதுக்கு இந்த நல்லது மக்களுக்கு நல்ல விஷயங்க போய் சேரணும், அப்படி தான் என்னுடைய ஆசை. இதுக்கான முயற்சி தான் அடிக்கடி எடுக்கிறேன். அடிக்கடி இந்த மாதிரி எப்பவுமே உடம்பை பற்றி தான் பேசுவேன். நம் உடம்பு ஆரோக்கியம், நம் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருந்தா தான், நீங்கள் கோடிக்கணக்காக பணம் வச்சுருந்தா கூட அது மனதுக்கு நிம்மதி தராதுங்க. ஆனால் மனதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுருந்தா அதுதாங்க நமக்கு வந்து பெரிய சொத்து. அது என்கிட்ட நிறையவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், எப்பவுமே நான் இது மனசை பற்றி தான் பேசுவேன். அதேமாதிரி நம்ம உடம்பை நம்ம தான் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். இது எல்லாராலையும் முடியும். அதனால தான் நான் வந்து இந்த யூடியூப்பில் இது மாதிரி வந்து அடிக்கடி சொல்கிறேன். இது எல்லாரும் பார்க்கலாம். உலகத்தில் இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களும் பார்க்கலாம். தமிழ் இதை பார்க்கும் ஆர்வத்துடன் பார்த்து இதன்படி நடக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. கண்டிப்பாக இதை பாருங்கள். உங்கள் உடம்பை உங்கள் ஆரோக்கியம் நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நான் உங்கள் சார்பாகவும் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் எப்பவுமே எப்பவும் நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி தான் நான் வேண்டுறேன். இது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிறைவேறும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அரைக்குறையாக பார்த்துட்டு சிலர் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். முழுமையாக பாருங்கள். அதுக்கப்புறம் முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் இதைப்படி பார்த்தவரை நீங்கள் வந்து இதுக்குன்னு வந்து சில பேர் கேட்குறாங்க, சொல்கிறாங்க, யூடியூப்பில் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இப்படிலாம் சொல்கிறாங்களே. நீங்கள் அதெல்லாம் எதுவும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இதைப்படி இது என்ன நான் அடிக்கடி சொல்கிறத வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உடம்பு உங்கள் ஆரோக்கியம், நீங்கள் எதுவும் மருத்துவ பரிசோதனை எதுவும் செய்ய தேவையில்லை, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து அடிக்கடி இந்த மாதிரி இந்த வீடியோவை பார்த்து இதன்படி நீங்கள் வாழ்க்கையை நடைமுறையை கொண்டாந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியம் இது ஆரம்பித்திருந்து ஒரு 6 மாத காலம் இதை தொடர்ச்சியாக செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அது எல்லாத்துக்குமே காரணம் மனசு தான். அதுக்கு தான் நான் மனசை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், அந்த மனசு தான் காரணம். மனசை பக்குவப்படுத்த தெரிஞ்சுக்குங்க, அந்த மனசை அடக்கி ஆள தெரிஞ்சுக்குங்க. மனம் போன போக்கில் போவாதீங்க.
அப்படி மனம் போன போக்கில் போனால் நமக்கு தவறான செயலோ தவறான பழக்கத்தில் விட்டுடும். அந்த மனசை அடக்கி ஆள கற்றுக்குங்க. அதுதான் மனசை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்பப்போ பாருங்கள் அந்த வீடியோவை. ஆனால் எந்த வீடியோவை பார்த்தாலும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதனால தான் இப்படி அப்பப்போ அடிக்கடி சொல்கிறேன். இந்த வீடியோவில் இதோடு முடித்துக்கிறேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள்.